கனிந்த வாழ்வு.
இன்றைய கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் பாதுகாப்பும் குறித்து சென்னை பெருநகர காவல்துறை நலன் மற்றும் குடியிருப்புக்கான உதவி ஆணையர் M.S.M Valavan அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
வணக்கங்க. குடும்பம் அப்படின்ட்டு எடுத்துட்டோம்னா அவர்களுக்கு வந்து வீடு, நிலங்கள் இருக்கும், இந்த மாதிரியான சொத்துக்கள் இருக்கும். இப்போ அந்த ஒரு முதிய வயதில் அவர்களை வந்து நீங்கள் இந்த பத்திரத்தில் கையெழுத்து போடுங்க, இந்த மாதிரி எழுதி கொடுங்க, அந்த மாதிரிலாம் வற்புறுத்தி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி அவர்கள் அந்த சொத்துக்களை இழக்கும்போது, ஏமாறும்போது அவர்கள் என்ன செய்யணும்? காவல்துறை அதற்கு எந்த அளவில் உதவியாக இருக்குங்க?
இப்போது முதியோர்களுக்கென்று தனியாக சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு வழிமுறைகள் இயற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னு சொன்னீங்கன்னா, நம்ம சென்னை மாநகர காவலை பொறுத்தவரை 42 வழக்கறிஞர்களுடைய முகவரிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் எந்தவித ஃபீஸும் இல்லாமல் அவங்களுக்கு செயல்பட்டிருக்கிறது. இன்னொன்று வந்து பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் சட்டம் 2007 முதியோர்களை பெற்றோர்களை கவனிக்க தவறிய மகன்கள் மகன்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க முடியும். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய ஆடிஓஸ் அவங்க அந்த புலன் விசாரணை அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். சமூக பாதுகாப்பு அலுவலகத்திலிருந்து 2 அதிகாரிகள் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இம்மாதிரியாக முதியோர்கள் கொடுக்கும் மனுக்களை விசாரித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு 3 மாத சிறை தண்டனையும் 5000 ரூபாய் ஃபைனும் அவர்களுக்கு வழங்கக்கூடிய அளவிலே இச்சட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இதில் அவர்கள் திருப்தி அடையவில்லை என்றால் மாவட்ட ஆட்சியருக்கு மேல்முறையீடு செய்து கொள்ளலாம். மேலும் சொத்தை வாங்கி கொண்டு வீட்டையோ இல்லை நிலத்தையோ வாங்கிட்டு பெரியோர்களை மூத்தோர்களை அவர்கள் சரியாக கவனிக்கவில்லை என்றால் தீர்ப்பாணையங்கள் மூலியமாக அவர்களுடைய சொத்தை மீண்டும் அவர்களுக்கே மாற்றித் தருவதற்கும் அந்த ஆர்டிஓ மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம்.
அதனால் இப்போ வந்து முதியோர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காவல்துறை அணுகுனா அவர்கள் செய்யக்கூடிய அளவில் காவல்துறையின் மூலமாக அவர்களுக்கான அந்த உதவிகள் செய்யப்படும். அதே போல் மற்ற துறைகள் அல்லது வந்து NGOக்கள் அவர்கள் மூலமாக மற்ற உதவிகளை வந்து ஒருங்கிணைத்து செய்து கொடுக்கப்படும் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
அதனால் இப்போ முதியோர்களுக்கு மற்ற சமூக அன்பர்களுக்கும் நீங்கள் சொல்லக்கூடியது என்ன? முதியோர்கள் எப்படி நடந்துக்கணும், முதியோர்களை மற்றவர்கள் எப்படி நடத்தணும், இந்த மாதிரி நடத்தினா அவர்களுடைய முதுமை இனிமையாக இருக்கும், முதியோர்களுக்கு எதிரான குற்றங்கள் இதெல்லாம் வந்து குறையும் அப்படிங்கிற வகையில் நீங்கள் என்ன ஆலோசனைகள் சொல்ல விரும்புகிறீங்க?
இது ஒரு தனிப்பட்ட கருத்து. இப்பொழுது வீட்டில் இருக்கும் முதியோர்களை ஒரு மூலையில் உட்கார வச்சுறாங்க, அவர்களுக்கு உரிய கௌரவம் கொடுப்பதில்லை. ஒரு நல்லது கெட்டது நடக்குது, ஒரு விசேஷம் நடக்குதுன்னா அவர்களை அழைத்து முன்னிறுத்துங்கள். அவர்கள் இன்னும் நம் குடும்பத்தின் ஒரு அங்கம் என்பதை அவர்களுக்கு நினைவூட்டுங்கள். நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்களை தனிமைப்படுத்தவில்லை, உங்களுக்கான அங்கீகாரமும் மரியாதையும் எப்பொழுதும் தரப்படும் என்பதை அவர்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துங்கள். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் அவர்கள் உங்களோடு ஒன்றிணைந்து தோளோடு தோள் கொடுத்து நிற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அது மிகப்பெரிய பலத்தை கொடுக்கிறது. இன்னொன்று, உனக்கு என்னப்பா தெரியும், வயசாகி போச்சு, போய் உட்காருங்கன்னு எந்த சூழ்நிலையும் அவர்களை சொல்லாதீர்கள். அவர்கள் நம்முடைய முன்னேற்றத்திற்காக தங்களுடைய 60-70 ஆண்டு வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். அவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு நல்லது நடக்குது, ஒரு விசேஷம் நடக்குது, திருமண நிகழ்வு நடக்குது அப்படின்னா, அப்பா வாங்கப்பா நில்லுங்கப்பா, அந்த பெரியவங்களை கூப்பிட்டு தாத்தா பாட்டி இருக்காங்கன்னா ஒரு ஆசீர்வாதம் வாங்குங்களா, அவ்வளோ ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். இன்னொன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், எந்த சூழ்நிலையிலும் மூத்த குடிமக்கள் என்றால் தன்னுடைய பேரன் பேத்திகளுடன் பொழுதை கழிப்பதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதிலும் இல்லை. முடிஞ்சால் டெய்லி ஒரு 2 மணி நேரம் அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க. தாத்தா பாட்டியோடு வளரும் எந்த பேரன் பேத்தியும் பாதுகாப்போடு இருக்கிறார்கள், நல்ல நிலையில் வளர்க்கப்படுகிறார்கள், நல்ல செயல்களை கற்றுக்கொள்கிறார்கள். எப்படியெல்லாம் பொதுவெளியில் நடக்க வேண்டும், எங்கேயெல்லாம் தன்னுடைய கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் பாடம் எடுத்து சொல்லிக் கொடுக்கிறார்கள். இப்போ பாட்டி வைத்தியம் நிறைய வீட்டில் மறந்து போச்சு. சின்ன தலைவலி காய்ச்சலுக்கே மருத்துவரை செல்கிறோம். சின்ன சின்ன மருத்துவ வசதிகளை அவர்கள் செய்ய காத்திருக்கிறார்கள். அதே மாதிரி அடோலசன்ஸில் இருக்கிறவங்க குழந்தைகள், அவர்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. தாத்தா அழைச்சிட்டு போவார், பாட்டி அழைச்சிட்டு போவாங்க. உங்களுடைய வளர்சிதை மாற்றங்களை உங்களுக்கு சொல்லி கொடுத்து பக்குவமாக எடுத்துரைத்து, இந்தந்த காலகட்டங்களில் இது இப்படித்தான், இதுதான் இயற்கை, நாம் அதற்கு தயாராக வேண்டும் என்பதை மனதளவில் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து, இயற்கையின் மூலமாக வரும் இடர்பாடுகளையும் சொல்லி கொடுத்து, இந்த டைமில் இப்படிலாம் இருக்கும், இந்த டைமில் இப்படிலாம் இருக்கும், நம்ம அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும் என்பதை அவர்கள் தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால், ஒரு வயதுக்கு வந்த பேரன் பேத்தினுடைய நடவடிக்கைகளை வைத்து, அவர்கள் சிரிக்கும் சிரிப்பை வைத்து, அவர்கள் தங்களுக்கு போட்டுக்கொள்ளும் மேக்கப் என்று சொல்லுமே அந்த வகைகளை வைத்து, இவள் சரியான பாதையில் செல்லவில்லை, எங்கோ தடமாறுகிறாள், இவளுடைய பேச்சும் நடவடிக்கையும் மாறுகிறது என்று எச்சரிக்கை அழைக்கக்கூடிய ஒரு காவல் மனிதர்களாக ஒவ்வொரு வீட்டிலும் தாத்தா பாட்டி இருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் எப்பொழுதும் அவர்களை ஒதுக்காதீர்கள். அவர்கள் இருக்கும் வீடு சொர்க்கம் இருக்கும் வீடு என்பதை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன்.
ஸோ அதனால் இப்போது முதியவர்களை வீட்டில் இருப்பவர்கள், குடும்ப உறுப்பினர்களும் சரி, சமூகத்திலும் ஒரு மதிப்பும் மரியாதையுமாக நடத்த வேண்டும். அதேபோல் இப்போ ஒரு வீட்டில், ஒரு குடும்பத்தில் அந்த பெரியவர்கள் இருக்காங்க அப்படின்னாக்க அவர்களுடைய அனுபவ அறிவின் காரணமாக அந்த குடும்பத்திற்கு ஒரு அரணாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களை வந்து ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டியது அனைவரின் கடமை இல்லைங்களா?
கண்டிப்பாக. இன்னும் ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்போது ரீசன்ட் டேஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, வெக்கேஷன்ஸ், சம்மர் வெக்கேஷன் வருது, கோடை விடுமுறை. அந்த காலகட்டத்திலையும் தன்னுடைய பெயரன் பெயர்த்திகளை, தன்னுடைய தாத்தா பாட்டிகளை பார்ப்பதற்கு நிறைய பேர் மறுதளித்து விடுகிறார்கள். இது அப்போதான் எக்ஸ்ட்ரா கிளாஸ்ன்னு சொல்லுவோம். 11 மாதம் 10 மாதம் படிக்காத குழந்தை 2 மாதத்தில் கற்றுக்கொள்ளப்படுகிறது. அவர்கள் தாத்தா பாட்டியிடம் சென்று சேருங்கள். அவர்களுடைய மகிழ்வு எண்ணங்கள், அவர்கள் சொல்லிக் கொடுக்கும் வாழ்க்கை முறைகளை குழந்தைகள் கற்றுக்கொள்வார்கள். என்ன செய்ய வேண்டும், பொதுவெளியில் எப்படி இருக்க வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் என்பதிலிருந்து, எப்படி உடை உடுத்த வேண்டும் என்பதிலிருந்து, அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலிருந்து அவர்கள் அவர்களுக்கு கதைகளாக, பாடங்களாக, இரவு தூங்கும்போது ஒரு கதைகள் மூலியமாக அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்வது ஆழ பதிந்து விடுகிறது. ஓ, நாம் இவ்வாறு இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணங்களை குழந்தைகள் மத்தியில் விதைப்பது தாத்தா பாட்டி. பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல முடியாது, தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்ல முடியும். அவர்களை கிராமத்தில் விடுங்கள். சாதாரணமாக எங்கே இருந்தாலும் சரி, டவுனில் இருந்தாலும் சரி, அவங்களோடு பின்னி பழக விடுங்கள். இயற்கையோடு பேசுவார்கள், இயற்கையை ரசிக்க கற்றுக்கொள்வார்கள், மணல் வெளியில் திரிவார்கள், காடு மேடுகளில் ஓடுவார்கள். அவர்களுடைய உடல் பலப்படும், மன வளம் செழிப்பாகும். இவ்வாறு செய்யும் பட்சத்தில் இந்த ஒரு மாதம் அந்த குழந்தைகள் அந்த பெரியோர்களிடம் இருக்கும் நிலை அடுத்த 11 மாதங்களுக்கு அவர்களுக்கு மனதில் பசுமரத்தாணி போல வந்து கொண்டே இருக்கும். அதை நினைத்து நினைத்து அந்த நிகழ்வுகளை அசை போட்டபடியே அவர்கள் வாழ்ந்து அந்த 11 மாத காலத்தை அவர்கள் சிறப்பாக ஓட்டுவார்கள். இன்னொன்று, எல்லா சூழ்நிலைகளும், அது பண்டிகையாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வசதிகளாக இருந்தாலும் சரி, குறைந்தது பிறந்த நாள் அன்று தீபாவளி, பொங்கல் அவர்களை நேரில் அழைத்து அவர்களுக்கு புத்தாடைகளை கொடுங்கள், அவர்களோடு அனுபவியுங்கள். அந்த நிகழ்வுகள் தான் உங்களை மனதார வாழ்த்தும். தமிழ் பாரம்பரியத்தின்படி கடவுளை சென்று வழிபடுவதை விட அம்மா அப்பாவை சென்று வழிபடுவது, அவர்களுடைய ஆசியை பெறுவது என்பது மிக முக்கியமானது, தலையாயது. அத்தகைய பழக்கத்தை இன்றைய பெற்றோர்கள் மேற்கொண்டாலே நம்முடைய இந்த தலைமுறையும் நம்மை பின்பற்றி நம்மை பார்த்து நடக்கிற அடுத்த தலைமுறையும் செம்மைப்படும் என்பதை இத்தருணத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
மிக்க நன்றிங்க. இது வரைக்கும் முதியோர்கள் சார்ந்து அவர்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய குற்றங்கள், அவர்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவர்களுடைய தனித்துவம், அவர்களுடைய சிறப்பு என்ன, சமூகம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குடும்ப உறுப்பினர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரியான பல தகவல்களை சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒன்றை சொல்லி நிறைவு செய்தால் நன்றாக இருக்கும் நினைக்கிறேன். பயன்பட்டும் வாழ், உன்னை அறிந்து உணர்ந்து கொள், அன்பை பொழி, கடவுள் உன்னில் இருப்பார். நன்றி, வணக்கம்.
கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் இதுவரை முதியோரும் பாதுகாப்பும் குறித்து சென்னை பெருநகர காவல்துறை நலன் மற்றும் குடியிருப்புக்கான உதவி ஆணையர் MSM Valavan அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள்.